கிரில்லு பாருங்க, அப்படியே ஜூஸியாக இருக்குது. புதினா சட்னி, இது மயோனஸ். எப்படி சூப்பராக இருக்குதா? பாரு. முட்டைக்கோஸ் எடு. இந்த இரு, எது நல்லா இருக்குது? இது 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 எடு, இது எடு. ஆ ரெண்டையும் எடு, கையில் காய் மட்டும் எடு. ஆ அப்பச்சி ஜாலியாக இருக்கல தம்பி, எந்நேரம் பசிக்குதோ அப்போ சாப்பிட்டு. ம் பசிக்கிறப்ப சாப்பிட்டுக்கிறாரு. கோழி இருக்குதா?
வேன் வந்ததுன்னா வேனை நோக்கி தானே போகணும். வேன் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இங்க வர்றானா?
ஏண்டா ஏன்டா இப்படி பண்ற?
பேக் எல்லாம்.
இந்த மாதிரி ரைஸ் தான் நமக்கு பிடிக்கும். இந்த கடையில் மிளகா பொடி அதை இதையும் போட்டு பண்ணுறது அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது செம்ம. உட்கார் உட்கார். அடேப்பா, ஹேர் ஸ்டைலில் கலந்து வச்சு வண்டியில் வந்து. இன்னைக்கு சந்தைக்கு கூப்பிட்டு போனாங்களா? என்ன பண்ணீங்க போய்?
அங்கே போய் முட்டைகோஸ் எவ்வளோங்கண்ணா
ஆ முட்டைக்கோஸ் எவ்வளோன்னு கேட்க சொன்னாங்களா மேம்? ஆ கேட்டிங்களா?
கேட்டேன்.
ஆ
கேரட்டு நல்லாவே இல்லை, அந்த வாழைப்பழமும் நல்லா இல்லை.
ஆ
அவங்க தூக்கி வெளியே போட்டு தெரியாம
வெளியே போட்ட தெரியும், நீ போட்டியா?
முன்ன பின்ன காய்கறி கடைக்கு வந்தால் தானே தெரியும். துண்டு துண்டு வீட்டிலேயே குந்தி நிற்கிறது.
இன்றைக்கி ஃப்ரைடே. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மார்க்கெட், Weekly market. ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா இது அது என்ன பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுருந்தாங்க. அப்போ இவனோட எக்ஸாம் பேப்பர்லாம் வந்து காமிச்சிருந்தாங்க. அப்போ வந்து மேம் என்ன சொன்னாங்கன்னா, இவன் எக்ஸாம் எல்லாமே நல்லா பண்ணிடுறான், ஆனால் இவன் வந்து ஃப்ளூயண்ட்டாக பேச மாட்டேங்கிறான், சந்தைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னாங்க. நான் அந்த வீக்கே வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூட்டிவாக வந்து பார்த்திங்கன்னா அவன் சந்தைக்கு போய் என்னென்ன பண்ணா நம்மளோட வந்து அப்படிங்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக் கழித்து அவங்க ஸ்கூல் மூலமாகவே எல்லாத்தையுமே ட்ரிப்பு கூட்டிகிட்டு போயிருக்காங்க சந்தைக்கு. அங்கே போய் இவன் சொன்ன மாதிரி முட்டைக்கோஸ் எவ்வளோ இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் ரேட்டெல்லாம் வந்து கேட்க சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. அதான் என்ன சொன்னாங்க அப்படின்னு வந்து கேட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடேவே ஃப்ரைடே ஈவினிங் ஆனால் வந்து அவங்க ஆத்தா வீட்டுக்கு வந்துடுவான். வந்தானா இங்கேயே தான் இருப்பான் ரெண்டு நாளைக்கு. சண்டே காலையில் இல்லைன்னா மதியானம் வந்து நான் மேட்ச் கிரிக்கெட்டுக்கு மேட்ச்சுக்கு போயிட்டு அப்புறம் வந்து கூப்பிட்டு போய் வீட்டில் விடுவேன். அந்த மாதிரி தான் நடக்கும். வந்து மொதல் வேலையாக அவன் சைக்கிளுக்கு வந்து சூடம் பற்ற வச்சு காட்டுறான். நம்ம
பூஜை படிக்கிறது
ஆ பண்ணு பண்ணு பூஜை பண்ணு.
ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்த்தாங்கன்னு
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, நான் சைக்கிள் ஆட்டும் போது கீழே விழுவாம காப்பாத்தாத்தா.
என்னத்தா பெரியாத்தா
ஆ மீனாத்தா மீனாத்தா எங்க
நாளைக்கு போயிருக்கு.
வேலைக்கு போயிருக்குது. ம் போதும் போதும், சைக்கிளுக்கு இது கொளுத்திடாது. இதுதான் அம்மா வீடு. அம்மா அப்பா இருக்காங்க. இங்கே தான் நம்மளும் இங்கே தான் இருந்தோம். இப்போ நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம்.
ஓட்டு ஓட்டு. ரோடு தான் கொஞ்சம் மோசம் இங்கே. இல்லைன்னா நல்லா ஓட்டலாம். சூப்பராக ஓட்டுவான் சைக்கிள். முதல்ல ஒரு சைக்கிள் இருந்தது, அது வேறு லெவலில் ஓட்டுவான். அந்த பக்கம் இருக்கிறது அப்பச்சி வீடு. அப்பச்சி ஜாலியாக இருக்கல தம்பி, எந்நேரம் பசிக்குதோ அப்போ சாப்பிட்டு ம் பசிக்கிறப்ப சாப்பிட்டுக்கிறாரு. கோழி இருக்குதா? எதுவும் இல்லையா? நல்லா நோவு வந்துருச்சு. ம் ம் ஒன்றும் இங்கே ஆனா உள்ளெல்லாம் வா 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 வா, அங்கெல்லாம் நீ போய் பழகாத, வா. உள்ள எல்லாம் பாம்பு கீது ஏதாவது வந்து படுத்துருக்கு. கோழி வாசத்து.
காலையில உட்காந்துட்டாங்க, வெளியில உட்காந்துட்டு என்ன தம்பி பண்ற அப்படின்னா, அம்மா சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னா. வேன் வந்ததுன்னா வேனை நோக்கி தானே போகணும். வேன் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இங்க வர்றானா,
ஏண்டா ஏன்டா இப்படி பண்ற?
பேக்கு எல்லாம் அங்க இருக்கு. தம்பி வேன் வருதுன்னா அப்படி போகணும் தம்பி அப்படிங்கிறேன். அம்மா வாங்க அம்மா, எப்பம்மா நான் ஈவினிங் வருவேன் அப்படின்னு என் காலை கொஞ்சிட்டே வரானா.
ஏன் உனக்கு இப்போ இந்த ஒரு வாரமா என்ன பிரச்சனை சொல்லு, உண்மையை சொல்லு. என்கிட்ட இப்படிங்கிற அப்பா இந்த ஸ்கூல் பிடிக்கலப்பா. ஏன்டா உங்கள் ஸ்கூலில் தாண்டா அடி கம்மி விழுவுது, மற்ற ஸ்கூலில் வெளுத்து வாங்குறாங்களாமா அப்படின்னா சரி சரிங்கிற. காலையில் வித்த காட்டிட்டு இருக்கிறேன். ஐம்பதாயிரம் கட்டுது, ஐம்பதாயிரம்.
ரொம்ப வேலை
நீ செங்கல் தூக்குற வேலைக்கு போ. நீ நாளையிலிருந்து செங்கல் தூக்கு, லாரிக்கு ரிவர்ஸ், லாரிக்கு ரிவர்ஸ் பாரு, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போ, சரியா? இன்னைக்கு சந்தைக்கு எது கூப்பிட்டு போறேன்னு தெரியுமா? உங்க மேம் தான் கூப்பிட்டு போக சொன்னாங்க. ஃப்ளூயண்ட்டாக பேச மாட்டேங்கிறான், தமிழே தற்கூரித்தனமாக இருக்குது, சந்தைக்கு கூப்பிட்டு போய் பழக்குங்க அப்படிங்கிறாங்க. இத்தனை நாயும் பேசுகிற, அங்கே தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. இந்த சீனுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. கூட்டம் பார்த்தீங்களா? கூட்டம் எது வேணும்? ஆ
ஒன்று வாங்கிடுங்க.
எது வாங்கிக்க வாங்கி. எவ்வளோங்கக்கா? இருபது ரூபாயாமாண்டா? சரி வாங்கி வாங்கிக்க. டேய் அட லூசு, இந்தாங்க. பரவாயில்லடா டேய், பாத்தியா வந்து இருபது ரூபாய்ன்னு ஒன்று வைக்கிறான். வெரி குட் வெரி குட், பரவாயில்ல, வேற லெவல் நீ. சரிங்கக்கா, சரி வச்சுக்கோ. பாய் சொல்லு. ஆ போகலாம்.
பாய்.
ம் போ போ.
சின்ன வெங்காயம் எவ்வளோ? ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ நூறு. நம்ம ரெகுலராக வெங்காயம் வாங்குற கடை அதுதான். நம்ம அங்கே அங்கே பெரிய வெங்காயம் வாங்கிட்டோமா, இங்கே சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கிலோ நூறுரூவா சொல்கிறாங்களா.
ம் ம் ம்
நம்ம வேறு பக்கம் பார்ப்போம், பார்த்துட்டு அப்புறம் ரேட்டு அதை விட கம்மியாக இருந்தால் அங்கே வாங்கிக்கலாம், இல்லைன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஓகே.
ம்.
பத்தியில கூட்டம் பயங்கரமா இருக்குல்ல?
பயங்கரமா.
ம், கூட்டம் பயங்கரமா இருக்குதா? ஏன் ஏன் இந்தா இந்தா இந்தா, ஏன் அதுக்காக ஏன் விட்டுட்டு போற? இதை போட்டு கொடு, அதை கொடு, போடு. ம், கையில் கொடுத்துருவாங்க. போதும் போதும். ம், ஓகே, வச்சுக்கோ போ. அதுக்குள்ளயா? வேண்டாம் வேண்டாம், கையிலேயே வச்சுக்கோ. அவனே வாங்கி வாங்கி போட சொல்லு. நீ வாங்கி போடு போ.
எடுத்து போடு.
எது வேணுமோ எடுத்து கொடு. போடு போடு.
அண்ணே
அப்புறம் வேற மொத்தம் ஒன்று எடுத்திருக்கோம். ஏ அது இல்லை, வேற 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 என்ன வேணும்னு கேளு அம்மாவை.
ஏய் இரு, வேற வேற
முட்டைக்கோசு எடு. இந்த இரு, எது நல்லா இருக்குது? இது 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 எடு, இது எடு. ஆ, ரெண்டையும் எடு, கையில காய் மட்டும் எடு. ஆ,
மெதுவா போடு.
அடுத்து.
அது
ம், மெதுவா மெதுவா போடு. ஏ மெதுவா பொண்ணு எப்படி போட்டிருக்க மாதிரி. ஏ அப்படி கொட்டுறா மெதுவா உள்ள.
போடு தம்பி.
ஏ உள்ள வச்சு கொட்டுறா இப்படி. ஆ போ. அடுத்த வாரம் நீ அம்மா மட்டும் சந்திக்குவாங்க, நான் வரமாட்டேன்.
கேரட் பீன்ஸ் எடு.
கேரட் பீன்ஸ் சரி எடு, போட்டுரு. Beetroot, carrot. ஏய் ஏய் தூக்கி வீசாத, இங்க வா, இதை எடு, இதை போட்டுரு, இந்தா போட்டுரு.
கேரட் அதை ஃபர்ஸ்ட் எடு.
சூப்பர்.
மொத்தம் எத்தனை கொடு.
அந்த அண்ணாட்ட கொடுத்துடலாம். ஆ கொடுத்துரு கொடுத்துரு. ஓ இங்க வா. ஆ சரி கொடுத்துரு. இப்போ எடுத்துட்டுக்கா எடுத்துட்டுக்கோ. ஆ போலாம். அவ்வளோதான் அவ்வளோதான், சேஞ்ச் எல்லாம் இல்லை.
கொடுக்க மாட்டாங்க போ. அதான் நூறு ரூபா.
நம்மளுக்கு அதிகமாக ஒரு கூறு கொடுத்துருக்குறாங்க. நீ போய் மிச்சம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அதையும் வாங்கிக்குவாங்க. சொத்தை தெரியுதா? எடுக்கக்கூடாது. சச்சோ. சரி நம்மளே போட்டுக்கலாம், நம்மளே வச்சுக்கலாம். கீழே வந்துருச்சு, நம்மளே வச்சுக்கலாம்.
கழுவு.
பரவாயில்ல பரவாயில்ல, வீட்டுல போய் கழுவிக்கலாம். ம் தூக்கு தூக்கு.
உங்களுக்கும்
கொண்டா. அவங்களுக்கு வாங்குறியா?
தள்ளு தள்ளுப்பா தள்ளுப்பா.
வாங்க வாங்க. ஆ இங்கே வை, இங்க வா.
ஐயோ
கவர் இது ஏன் கட்டாமல் இருக்குது? சரி உள்ள வை. இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னு வைங்க, எங்கடா அது? இங்கே பார்த்தீங்களா, இப்படியே சந்தைக்குள்ள நாங்கள் சுற்றிக்கிட்டு இருந்திருக்கோம். இங்கே மட்டும் ஓட்டை இல்லை, இங்கேயும் ஓட்டை இருந்தது. வந்தாச்சு சாப்பிட்றதுக்கு. எப்படி ஒய்யாரமாக உட்காந்துருக்கிறான் பாரு.
பாருங்க, செட்டப் வேறு லெவல் இருக்குதா?
இரு ஒரு நிமிஷம்.
பஞ்சாபி ஃபேன் போட்டுக்கலாமா? ஓடுது ஓடுது. ஏறு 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 ஏறு, நான் தள்ளி விடுற பக்கத்துல. ஓகேவாப்பா? ஹைட்டு
சரியில்லை.
பக்கத்தில் வரல. ம்
எக் ரைஸ்
நம்ம என்னென்ன ஆர்டர் சொன்னோம் தெரியுமா? கரெக்டாக சார் ஞாபகம் வச்சுக்கோ, கேட்கக்கூடாது திருப்பி. Egg fried rice ஒன்று, கிரில்லு குவார்ட்டர் சொன்னோம். ஆ அதுக்கப்புறம் பட்டர் நான் நாலு சொன்னோம். அடுத்தது பெப்பர் சிக்கன் ஃப்ரை, அதானே?
ம்.
அவ்வளோதான் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வயிறு பசிச்சதுன்னா ஆ பட்டர் நான் இல்லை, சாதாரண தான் சொன்னேன்.
இதுல ஒரு சின்ன த- திருத்தம், பட்டர் நான் கேட்கல. இ- ஆனா இப்ப நீங்க பட்டர் நான் தான் சொன்னீங்க.
சரி, தெரியாமல் சொல்லிட்டேன். வந்துடுச்சு கிரில்.
ம்.
ம் பாத்தியா வந்துடுச்சுடா.
ஒரு கில்லா கொடுங்க.
இங்கே கூட கூட ஃபோட்டோ எடு. கிரில்லு பாருங்க, அப்படியே ஜூஸியாக இருக்குது. புதினா சட்னி, இது மயோனஸ். எப்படி சூப்பராக இருக்குதா? பாரு. ஓகே, உனக்கு வேணுமா?
நான் சாப்பிட்டு
எடுத்து வை இந்த தம்பிக்கு. இரு, அம்மா எடுத்து வைப்பாங்க.
எனக்கு சட்னி வேணும்.
எல்லாம் தான் வைப்போம். ம்
போமா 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 போமா.
மயோனஸு வேண்டாமா?
சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடு சாப்பிடு.
இதுதான் வேற லெவல்ல.
ம் ஆக்சுவலாக இதுக்கு இதுதான் ஹைலைட்டு. இதுவுமே இந்த வெங்காயம் ஒரு மாதிரி தராங்க, அதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
முட்டைக்கோஸ்.
முட்டைக்கோசு வெங்காயம். ஆ இது செம்ம காம்பினேஷன் இருக்குதுப்பா. ஆனால் எப்படி இருக்குது? இந்த எடுத்து சாப்பிடுங்க.
ஆனா அன்னைக்கு வேற மாதிரி இருந்தது, இன்னைக்கு
நானே வேணும் ஒன்லியே சாப்பிட்றேன். சமக்க சமக்க
அவ்வளோ ஃபுல்லாக தோல் தான் இருக்கு.
எல்லாத்தையும் வச்சு கலர்ஃபுல்லாக மாற்றிட்டுங்க. எல்லாமே எடுத்துட்டியா?
ம் ம்.
சட்னி, வெங்காயம்.
அதுதான் அப்பப்போ அப்படியே சாப்பிட்டாதான் நல்லா இருக்கு.
ம் ம் லெவலு.
ம்.
தம்பி உனக்கு எப்படி இருக்குது?
ஓகே.
ஓகே. ஆனால் இது காரம் இந்த இந்த வெங்காயம்.
ம்.
ம் அன்னைக்கு அன்னைக்கு தந்தூரி வாங்கியிருந்தோம்.
இன்னைக்கு தான் காரம். அன்னைக்கு வந்து கரெக்டா இருந்தது. ஓ! ஆனா அதுக்கு வேற இது வேற மாதிரியா?
கிரில்லு இது வந்து ஆயிலியாக இருக்குது, அது வந்து கெட்டியாக அப்படியே தீயில பொரிப்பாங்க.
ஏய்.
ஆமாம், அதுக்கு ஃப்ரெ ஃப்ரீ இதாக ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருந்தாங்க, பச்சையாக கொடுத்துருந்தாங்க.
ஆ.
இந்த
அப்படி இல்ல. லைட்டா தான் இருந்தது.
மசாலா இல்லை அதில், அது அது அப்படியே ராவாக இருந்தது.
ம்.
அதான் அதனால தான் கொஞ்சம் காரம் இன்னைக்கு மசாலா. இன்னைக்கு ஆனியன் அதிகம், அதுவும் இல்லாத அன்னைக்கு முட்டைக்கோஸ் மட்டும்தான் இருந்தது. பா டிஃப்ரெண்டாக இருக்குது. இவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
ம்
அவங்க ஆத்தா சாப்பாடு செஞ்சுட்டாங்க.
ம்
கிளம்பும்போது சாப்பாடு ஆத்தா செஞ்சுட்டு சாமி இங்கே வந்து சாப்பிட்டுக்கோங்க, சாப்பிட்றதுக்கு தான் வரணும் இவனுக்கு தெரியுமில்ல, நான் சாப்பிட்டு வந்துருவாத்தான்னு சொல்லலாம்ல. சொல்லல, நீ போய் சொல்லிட்டு வரேன்னு. அப்பா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரச்சனைன்ட்டு அப்புறம் போனானா போய் அம்மா ஆத்தா நான் சாப்பிட்டு வந்துடும் அப்படின்னா வந்துடும் அப்படின்ட்டு சொல்லிட்டு மனசு கேட்கல ஐயாக்கு. அப்பா எனக்கு கொஞ்சமா மட்டும் வாங்கி கொடுங்க. ஆத்தா இருந்துட்டு அம்மா இருந்துட்டு நீ நல்லாவே வயிறு நம்ம சாப்பிட்டு வா சாமி, காலையில பழைய சோறு இருந்தா நான் சாப்பிட்டுக்கிறேன்னு வேற ஒரு வார்த்தை சொல்லிடுச்சு. உங்க ஆத்தா வேற பழைய சோறு சாப்பிடுதே, மனசு கேட்கல. மறுபடியும் அப்பா கொஞ்சம் போது கொண்டு வந்த ரெண்டு பீஸ்ல ஒரு முழு பீஸ் எடுத்து சாப்பிட்டு இருக்கிறேன், இது கொஞ்சம் சாப்பிடுற மூஞ்சி ஏன்டா டேய் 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 நீதான் இது கொஞ்சம் சாப்பிடுற மூஞ்சியாடா முட்டை எம்படுது என்ன இது என்னன்னு கேக்குறேன் பாத்தியா, இதுல இருந்தா எடுத்தேன், இது என்ன அப்படி
பிக்க முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல. பா, இது பிச்சு தரீங்களா? பிக்க முடியல,
பெப்பர் தூக்கலாம் என்னம்மா?
பிக்க முடியல.
ஆமாப்பா இது கொஞ்சம் இதாக தான் இருக்கு ஹார்டா.
ஆனா எனக்கு தெரியல.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு.
ம். ஐயோ, நீ யாருப்பா?
மெதுவா மெதுவா மெதுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேப்பா.
அப்பனாட்டம் உங்களுக்கு சோகனம் நல்லா போகும்.
ம்
அள்ளிட்டு
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. இந்தா ஒரு ரூபா சாப்பிட்டுவா.
எனக்கு வேணாம்பா.
காரம் இருக்காது இது. போதுன்னு சொல்லி கிளம்பிட்டேன், போய் கை கழுவிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாலில் இன்னொன்று அப்படியே இருக்குது பேலன்ஸு. அது என்ன பண்ணுறது? இது ஏன் சாப்பிட்றலாமா?
கடைசியா வச்சுக்க சாப்பிட்றதுக்கு நான் சாப்பிட்டுக்குவேன்.
கடைசியெல்லாம் என்னால் முடியாது. நீ சாப்பிட்றியா? என்னால் முடியலடா சாமி. அப்போ ரைஸை கொஞ்சம் குடுறி எனக்கு.
ம் வேணுமா?
ஆமாம்
அப்புறம் உன்னால முடியாதுன்னு இந்தா.
ரைஸ்னா சாப்பிட்ரு. அது காரம் அதுவும் இல்லாத இதுனா மெதுவாக இறக்கிடுவேன்.
இதுனா ரொம்ப கிளம்பாரு. ஐயோ, அண்ணா பார்த்து பிடிக்கணும்ப்பா.
சும்மா ரைஸோட டெக்ஸ்சர் காட்டுறேன் பாரு. இந்த மாதிரி ரைஸ் தான் நமக்கு பிடிக்கும். இந்த கடையில் மிளகா பொடி அதை இதையும் போட்டு பண்ணுறது அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்
இது செம்ம. நக்கிக்க நக்கிக்க இனிக்குதா? இருக்கிற காரமெல்லாம் போயிடுச்சா?
ஆஹா.
கொஞ்சம் மட்டும் போதும்
பெப்பர் சிக்கனை சாப்பிட்டு சாப்பிட்டு அடியே கண்ணீரே முட்டிடுச்சு.
போதும். அப்பா அதை முடிச்சிட்டான்.
முடிஞ்சது. நீ எங்க முடிச்சுக்கிறது? அது நக்கியே முடிச்சிட்டான் பாரு.
சரி பவனித் பாய் சொல்லு. இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். பாய் பாய் சொல்லு. டேய் பாய் சொல்லுடா. டேய் டேய் இங்கே பாய் திங்கள்லேயே இரு.
பாய்.
Thanks for the dinner ma'am. அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்கடா டின்னருக்கு, thanks சொல்லு.
பே பண்ற போறது மட்டும் அப்பா.
எங்கிட்டலாம் பணம் இல்லை, பத்து பைசா நீ தான் எடுப்போடு. மாவாட்டுற கூட கொஞ்சம் கடைசியில். ஓகே, அடுத்த ஏரியாவில் பார்க்கலாம். பாய். அவன் தான் சாப்பிட்டு வந்துடும்ல இல்லை,
சோறு என்ன ஆக்குனீங்களா கடையிலையா?
வந்தோடனே தூங்க போறான். படுத்துட்டா ஒண்ணுக்கு உச்சா போடா போடா.